அனிமல்ஸ் வந்து ரேப் பண்றாங்க.
நார்த் இந்தியால என்ன, இங்கே 1000 இருக்கு.
அனிமல்ஸ்
<laughs> மாடு மாடு ரேப் பண்றாங்க.
இங்க தமிழ்நாட்டுல.
ஆமா ஆமா.
இப்போ ஒரு அனிமலை வந்து ரேப் பண்ணாங்கன்னா இந்த மாதிரியான ஒரு என்ன தண்டனை அப்படின்றதே யாருக்குமே தெரியாம இருக்கு.
இந்த சிசிடிவிஸே இல்ல, இந்த வீடியோஸே இல்ல அப்படின்னா நாங்க சும்மா வாய் வார்த்தையில dogs ரேப் பண்றாங்க அப்படின்னு நாங்க சொன்னா நீங்க நம்புவீங்களா?
ம். ம்.
உலகம் நம்புமா?
இல்ல.
இல்ல. ஆனா இதுக்கான தண்டனை விடுங்க, எஃப்ஐஆர் ஃபைல் பண்ண மாட்டேங்கிறாங்க. மிஞ்சி போனா 5 வருஷம் தண்டனை, மிஞ்சி போனா.
ஓகே.
எவ்வளவோ கொடூரம் பண்ணதுக்கெல்லாம் போன போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனா என்ன தெரியுமா சொல்லுவாங்க? மேடம் மர்டர் பண்ணதுக்கே இங்க நாங்க வந்து அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கோம் மேடம், நீங்க என்ன நாயின்னு கூட்டிட்டு வந்துட்டீங்க, இப்போ அது எதுக்கு லா வச்சிருக்கீங்க, எடுத்துடுங்க. குழந்தை இல்ல உனக்கு இல்லாதனால உனக்கு எது தெரியாது. rabies dog கடிச்சிச்சு அப்படின்னா 10 நாள் அப்சர்வேஷன்ல வைக்கணும்னு சொல்லுவாங்க. கார்பரேஷன் எடுத்துட்டு போய் 10 டேஸ் அப்சர்வேஷன்ல வைப்பாங்க. 10 டேஸ்க்குள்ள நாய் செத்து போயிடும். கடைசியா அந்த வெறி ரொம்ப முத்தி போன பிறகு கூட மனுஷங்க கடிக்கிறது வந்து வெரி ஃபியூ. இது if the dog is very loved, because நான் ஹேண்டில் பண்ணிருக்கேன் ரேபிட் dogs. அவ்வளோ அவஸ்தையில இருக்கும்போது கூட அது போய் போய் எதேதோ கடிச்சிட்டு வரும் தவிர நம்மள எப்படியாவது கடிச்சிடணும் நல்லா எதிர்பார்க்காது. அதுக்கு அந்த இது வரும்போதெல்லாம் பாவம் போயிடும். உடனே போயிட்டு போயிட்டு வரும், ரத்தமா ஊத்தும். சொறி நாய் காட்டிட்டு மா இது வெறி நாய்மான்வாங்க. நான் சொல்லுவேன், மா இது சொறி நாய்மா, சொறி நாய்க்கு வெறி நாய்க்கு வித்தியாசம் இருக்கு.
ம்.
நாய் கடிச்சா ஒருவேளை கடிச்சா அப்படின்னு அடிச்சிடுவாங்க, முதல்லயே அடிச்சிடுவாங்க.
என்ன பண்ணுவீங்க? ஓகே. நம்ம சும்மா அமைதியா போயிட்டு இருந்தாலுமே நாய் வந்து கொலைச்சு பின்னாடியே துரத்தும்ல. ஏன்னா வண்டியில என்னையே துரத்திருக்கு.
அப்படி கிடையாது, அதான் அப்படி கிடையாது, என்னையும் துரத்தும் அப்படின்னு நிப்பாட்டிடுவேன் நான்.
ஆ. ஆ. ஓகே. நிப்பாட்டினா அமைதியாயிடுமா?
வண்டி நிப்பாட்டிடுவேன், பீஸ்ஃபுல்லா இருப்பேன்.
ஆ.
சில பேர் ஏய் அப்படின்னு சொல்லிட்டே போவாங்க. ட்ரின் ட்ரின் ட்ரின்னு ஒரு சத்தம் இருக்கும்ல.
ஆமா. ம்.
நாயே இருக்க கூடாதுங்க, உன் வீட்டுல கொண்டு போய் வச்சுக்கோ.
ஸோ எல்லாருமே சப்போர்ட் பண்றீங்க. ஆளுக்கு ஒரு ஒரு நாய் வீட்டுக்கு எடுத்துட்டு போயிடுங்க.
ஆளுக்கு ஒரு நாய் இல்ல, நிறைய நாய் எடுத்துட்டு போனதுனாலதான் உன்னுடைய தெருவுல வந்து இவ்வளவு நாய் இருக்கு இப்போதைக்கு.
ஆ.
வீட்டுக்கு ஒரு 100 ரூபாய் நீங்க கான்ட்ரிபியூட் பண்ணுங்க, நம்ம எல்லாத்துக்கும் ஸ்டெரிலைசேஷன் பண்ணிடலாம் இந்த நிமிஷமே அப்படின்னு சொன்னாலுமே யாரும் காசு எடுக்க மாட்டாங்க தெரியுமா?
ம்.
ஆனா பேசுறவனுக்கும் சண்டை போடுறதுக்கு மட்டும் முன்னாடி நிப்பாங்க.
அனிமல்ஸ் வந்து ரேப் பண்றாங்கல்ல. இந்த ஒரு விஷயத்த நீங்க எப்படி பாக்குறீங்க?
பண்றாங்க.
பண்றாங்க.
இங்கே நார்த் இந்தியால என்ன, இங்கே 1000 இருக்கு.
ஓகே.
இங்க <laughs> dogs, கோட்ஸ், மாடு மாடு ரேப் பண்றாங்க.
அனிமல்ஸ். ஓகே. இங்க தமிழ்நாட்டுல.
ஆமா ஆமா
ஓகே.
ஆமா, ரேப் பண்றாங்க.
ஓகே.
என்னெல்லாம் பண்றாங்க.
ஓகே.
இது விஷயம் இல்லை. ஆனா இந்த விஷயத்துக்கு எஃப்ஐஆர் போடுறதுக்கு மறக்கிற போலீஸ் கேட்கணும்.
ஆ. ஓகே. ஏன்னா இப்போ வந்து ஒரு பெண்ணையோ யாரையோ வந்து ரேப் பண்ணாங்கன்னா அதுக்கான ஒரு தண்டனை வந்து பெரிய அளவில் இருக்கு. பெரிய அளவில் கேஸ் எடுத்துட்டு போற அளவுக்கு இருக்கு. பட் இப்போ ஒரு அனிமலை வந்து ரேப் பண்ணாங்கன்னா இந்த மாதிரியான ஒரு என்ன தண்டனை அப்படின்றதே யாருக்குமே தெரியாம இருக்குல்ல.
அது ஒருவேளை ரேப், நான் கேட்குறேன், ஒருவேளை ரேப் நடந்துச்சு, அது நடக்கும்போது ஒருத்தனை வந்து நாய் கடிச்சிருச்சு.
ம். ம்.
இப்போ இவன் போய் சொல்றான் இந்த நாய் என்னை கடிச்சிடுச்சுன்னு தான் காட்டுறான். அதுக்கு வாய் இல்லை, அது சொல்லாது.
ம். ம். ம்.
நீங்க வந்து இவன் பேச்சு தான் நம்புறீங்க.
ம். ம்.
மனுஷங்கன்றதுனால நம்ம மனுஷங்களை நம்புறோமா, அதுதான் கரெக்டுன்ட்டு.
ம். ம்.
அது அந்த சைடே பார்க்க நமக்கு இது இல்லை. அப்போ எங்க நியாயம்னு என்ன?
ம்.
நம்ம மனுஷனை தானே கரெக்டுன்னு சொல்றோம்னு வச்சுக்கலாமே.
ம்.
It happens. If இந்த சிசிடிவிஸே இல்லை, இந்த வீடியோஸே இல்லை அப்படின்னா நாங்கள் சும்மா வாய் வார்த்தையில டாக்ஸை ரேப் பண்றாங்க அப்படின்னு நாங்கள் சொன்னா நீங்க நம்புவீங்களா?
ம். ம்ஹ்ம்.
உலகம் நம்புமா?
இல்ல.
இல்லை. ஆனா இதுக்கான தண்டனை விடுங்க, எஃப்ஐஆர் ஃபைல் பண்ண மாட்டேங்கிறாங்க.
ஓகே.
அப்போ யார் ஆக்ஷன் எடுக்கணும்? எகெயின் யார் வந்து இதுல இன்ட்ரெஸ்ட் எடுக்கணும்? மேலதிகாரிங்க.
ஆமா.
தப்புப்பா, லால இப்படி இருக்கு, சர்டன் செக்ஷன்ஸ் இதுக்கு இருக்கு, அந்தந்த செக்ஷன் படி நீங்க வந்து எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுங்க, பண்ணணும் அப்படின்னு சொல்லணுமா வேண்டாமா? At again we are pointing fingers at who is sitting in the power and not utilizing the power for the needful. இப்போதான் பார்க்குறோம் இந்த ரேப்ஸோ இந்த க்ரூயல்ட்டி இதெல்லாம் வந்து ஆக்சுவலி 1960லேயே கொண்டு வந்துட்டாங்க.
ம். ஓ!
Prevention of cruelty to animals PCA ஆக்ட்ன்றது எப்போத்துலேருந்தோ இருக்கு. இப்போ எல்லாம் ஒரு 50 ரூபாய் 100 ரூபாய் அப்படின்னு சொல்ற இது இன்னமும் அதே தான் கட்டுறாங்க.
பெரிய விஷயம். ம்.
இதே மிஞ்சி போனா 5 வருஷம் தண்டனை, மிஞ்சி போனா எவ்வளவோ கொடூரம் பண்ணதுக்கெல்லாம் அது 5 வருஷம் எல்லாம் கிடைக்கிறது நீங்க பார்த்திருக்க மாட்டீங்க.
ஓகே. அனிமல்ஸ் 2 அனிமல்ஸா?
ஆமா, பார்த்திருக்க மாட்டீங்க.
ஓகே.
இந்த 5 இயர்ஸ் கூட பார்த்திருக்க மாட்டீங்க. Very rare.
ஆ.
பாதி எஃப்ஐஆர்ல நின்னுடும், எடுக்க மாட்டாங்க FIR. Absolutely many police, I'm not saying all the police, at again நிறைய பேர் வந்து நாங்க இதுக்கு போன போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனா என்ன தெரியுமா சொல்லுவாங்க?
Maximum.
மேடம் மர்டர் பண்ணதுக்கே இங்க நாங்க வந்து அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கோம் மேடம், நீங்க என்ன நாயின்னு கூட்டிட்டு வந்துட்டீங்க அப்படின்னு நாயை வெறும் மட்டமான இதுதான் பார்ப்பாங்க.
ஓகே.
அது கூட ஒரு உயிர். அப்போ அது எதுக்கு லா வச்சிருக்கீங்க, எடுத்துடுங்க.
ம்.
அங்க லால இருக்கிறதானே நீங்க பண்றீங்க, அதுதானே உங்க டியூட்டியே.
ஓகே.
ஒரு விஷயம்னு வரும், எஃப்ஐஆர் வரைக்கும் போகாது. எஃப்ஐஆர் தாண்டி அப்போ கூட நீ போட்டு ஒரு மகானா இருந்து நீ போட்டேனாக்க அது போய் கஷ்டப்பட்டு எவ்வளவோ செலவு பண்ணி நாங்க ஃபைட் பண்ணா மிஞ்சி போனா 5 வருஷம் தண்டனையா? மிஞ்சி போனா நான் சொல்றது.
ஓகே. 5 வருஷம் தண்டனை பெனால்டியா வந்து
வேணா 50 ரூபாய் 100 ரூபாய் மிஞ்சி போனா அவ்வளவுதான். இன்னுமா 2025ல எதுக்கு 100 ரூபாய் பேசுறோம்?
50, 100?
இன்னும் பேசக்கூடாதுல்ல, மாத்தணும்ல எல்லாமே.
ஓகே. ஓகே.
ஸ்ட்ரிக்டர் லாஸ் இருந்தா தானே இங்க, இப்போ ஸ்ட்ரிக்டர் லாஸ் இருந்தா தானே ப்ராப்பரா நடக்கும் எல்லாமே.
ம். ஸோ அது இல்லாம இப்போ வந்து ஒரு டாக் வந்து வெறி பிடிச்சிருக்கு அப்படின்றத நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது?
ஓகே, ரேபீஸ்ல பலவித இது இருக்குங்க.
ம்.
நான் எத்தனையோ தடவை சொல்லுவேன், ஒரு சொறி நாய் காட்டுவாங்க ஜென்ரல் பப்ளிக்.
ம். ம்.
சொறி நாய் காட்டிட்டு மா இது வெறி நாய்மான்வாங்க. நான் சொல்லுவேன், மா இது சொறி நாய்மா, சொறி நாய்க்கு வெறி நாய்க்கு வித்தியாசம் இருக்கு.
ம். என்ன வித்தியாசம் அது?
சொறி is one, mange is different, rabies is different.
Okay.
Dog மொத்தமாக மேஞ்சு வந்து அந்த ஹேர் எல்லாம் விழுந்து ஒரு மாதிரி ஸ்கின் டிசீஸோட இருக்கிறது வந்து சொறி பிடிச்சிடுச்சு, right?
ஆ.
It is not very.
Okay.
Very is different. Rabies அப்படின்றது வந்து அதுவும் ஒரு வைரஸ்னால வர்ற இது, அந்த disease.
ம்.
So rabies is different. And also we have to understand, rabies dog கடிச்சிச்சு அப்படின்னா 10 நாள், நார்மலி ரேபிஸ்னா 10 டேஸ் சொல்லுவோம். 10 டேஸ் அப்சர்வேஷனில் வைக்கணும்னு சொல்லுவாங்க. கார்பரேஷன் எடுத்துகிட்டு போய் 10 டேஸ் அப்சர்வேஷனில் வைப்பாங்க. 10 டேஸ்க்குள்ளே நாய் செத்து போயிடும். Maximum of 3, 4 days, 5 days, depending on what stage of rabies they caught.
ம்.
ஓகேவா? rabies dog எப்படி இருக்கும்னா, ஆக்சுவலி அன்பா, ரொம்ப அன்பா இருக்கிற rabies dog கூட கடைசி இது காலத்துல கடைசியா அந்த வெறி ரொம்ப முத்தி போன பிறகு கூட மனுஷங்க கடிக்கிறது வந்து வெரி ஃபியூ இது, if the dog is very loved. Because நான் ஹேண்டில் பண்ணியிருக்கேன் ரேபிட் டாக்ஸை. அவ்வளோ அவஸ்தையில் இருக்கும்போது கூட அது போய் போய் எதேதோ கடிச்சிட்டு வரும் தவிர நம்மளை எப்படியாவது கடிச்சிடணும் நல்லா எதிர்பார்க்காது. அதுக்கு அந்த இது வரும்போதெல்லாம் பாவம் போயிடும். உடனே போயிட்டு போயிட்டு வரும், ரத்தமாக ஊற்றும். அவனுக்கு கடிச்சு கடிச்சு அந்த திங்ஸை கடிச்சு கடிச்சு மற்ற நாய் எது மித்த நாயெல்லாம் கடிக்கும், பிடிச்சி கடிக்கும். ஸோ அப்போ அந்த மற்ற நாய்ங்களுக்கு எல்லாம் வந்து வேக்சின் போடணும் அங்கே, ஓகேவா? ஒரு ரேபிட் டாக் பிடிச்சிட்டு போகிறாங்க, அங்கே சுற்றி இருக்கிற டாக்ஸ்க்கெல்லாம் ஒரு வேளை இது கடிச்சிருச்சான்னு பார்த்துட்டு அங்கே இருக்கிற டாக்ஸ்க்கெல்லாம் ஆன்டி rabies வேக்சின் போடணும்.
ம்.
அது மட்டும் இல்லாமல் இந்த நாய் யாரையாவது கடிச்சிடுச்சா என்ன, கீறிடுச்சா ஏதாவது கேட்டு அந்த மனுஷங்களுக்கு அங்கே இருக்கிறவங்களுக்கு வந்து awareness கொடுக்கணும். Please go get your vaccine தான்.
ஓகே.
0 ஹவரில் போட்டு வாங்க முடிஞ்சா. கொஞ்சம் லேட் ஆச்சுனாலும் நெக்ஸ்ட் டே ஆவது கண்டிப்பாக போட்டுக்கோங்க. அதை இது முடிச்சிடுங்க, கோர்ஸ் முடிச்சிடுங்க அப்படின்னு சொல்லணும். இது awareness. நாய் கடிச்சா ஒருவேளை கடிச்சா அப்படின்னு அடிச்சிடுவாங்க, முதல்லயே அடிச்சிடுவாங்க.
என்ன பண்ணுவீங்க? ஓகே.
இப்போ அப்படிதான் வந்து என்னை திட்டுறதும் கூட, நீ இப்போ நீங்க கேட்டீங்க அது வேற, கேட்கறதுக்கு பதில் வரும், திட்டுறதுக்கு எப்படி பதில் வரும்?
ம். ம். ம்.
இப்போ என்ன திட்டுறாங்க, நீ வந்து இப்படி, நீ அப்படி, இல்லைன்னா குழந்தை இல்லை உனக்கு இல்லாதனால உனக்கு எது தெரியாது அப்படின்னு.
ம்.
அப்படி கிடையாதுங்க. அது எப்படி
ம்.
எல்லாரும் ரெஸ்பான்சிபிளா இருக்கணும்னு சொல்றோம். அது ஒன்றும் திட்டு இல்லையே, தப்பு இல்லையே.
ஓகே.
இன்னொன்று, see, did you ever see one animal lover saying super, இந்த குழந்தைய கடிச்சது சூப்பர் அப்படின்னு கைத்தட்டி ஒரு வீடியோ பார்த்துருக்கீங்களா?
நோ.
ஒருத்தங்க வாயிலிருந்து அந்த வார்த்தை வந்ததா?
இல்ல.
வராதுங்க. எப்படி? Kids are kids, but we all have to be responsible in raising them.
நம்ம சும்மா அமைதியா போயிட்டு இருந்தாலுமே நாய் வந்து கொலைச்சு பின்னாடியே துரத்தும்ல. ஸோ அந்த டைம்ல நம்ம என்ன பண்றது?
எல்லாரும் சொல்லுவாங்க நீங்க கார்ல போறீங்க அதனால உங்களுக்கு கஷ்டம் தெரிய மாட்டேங்குது. அப்படி கிடையாது.
ஏன்னா வண்டியில என்னையே துரத்தி இருக்கு. ஆ.
அதான் அப்படி கிடையாது, என்னையும் துரத்தும் அப்படின்னு நிப்பாட்டிடுவேன் நான் வண்டியை.
ஆ. ஓகே. ஆ.
நிப்பாட்டினா அமைதியாயிடுமா?
வண்டி நிப்பாட்டிடுவேன், பீஸ்ஃபுல்லா இருப்பேன்.
ஆ.
சில பேர் ஏய் அப்படின்னு சொல்லிட்டே போவாங்க.
ஆ.
நானும் பார்ப்பேன். People going in high speeds are the major கல்பிரிட்ஸுங்க.
Okay.
வேணும்ட்டு அந்த சத்தம் இருக்கும்ல, ஒரு சர்டைன் வண்டியில ட்ரின் ட்ரின் ட்ரின்னு ஒரு சத்தம் இருக்கும்ல.
ம். ஆமா. ம்.
இப்போ நான் இந்த மாதிரி சவுண்ட்ஸ் போட்டா அவன் ப்ரோமோல போட்ட மாதிரி பவு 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 மாதிரி ஆயிடும். நாயே இருக்கக்கூடாதுங்க. உன் வீட்டில் கொண்டு போய் வச்சுக்கோ, எல்லாரும் சொல்றாங்க தானே.
ஆமா. அது வந்து இப்போ டைரக்டர் ஆர்ஜிவியா இருக்கட்டும், அவர்லாம் குடுத்த ஸ்டேட்மெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ எல்லாருமே சப்போர்ட் பண்றீங்க. ஆளுக்கு ஒரு ஒரு நாய் வீட்டுக்கு எடுத்துட்டு போயிடுங்க. இல்ல ஆளுக்கு 2, 3 நாய் கூட வீட்டுக்கு எடுத்துட்டு போயிடுங்க அப்படின்ற ஒரு விஷயமும் சொல்லியிருக்காரு இல்லையா?
ஆளுக்கு ஒரு நாய், ஆளுக்கு ஒரு நாய் இல்லை, நிறைய நாய் எடுத்துட்டு போனதுனால தான் உன்னுடைய தெருவில் வந்து இவ்வளோ நாய் இருக்கு இப்போதைக்கு.
ஆ. ஓகே.
அதுக்கு நாங்கள் கூட எடுத்துட்டு போகாம இருந்தா இன்னொன்னு சொல்லட்டா, யாரு வேலை செஞ்சுட்டே இருக்காங்களோ அவங்களே நீ குத்தம் சொல்றதுல வந்து உன்னுடைய இது தெரியுது.
ம்.
வீட்டுக்கு ஒரு 100 ரூபாய் நீங்க கான்ட்ரிபியூட் பண்ணுங்க, நம்ம எல்லாத்துக்கும் ஸ்டெரிலைசேஷன் பண்ணிடலாம் இந்த நிமிஷமே அப்படின்னு சொன்னாலுமே யாரும் காசு எடுக்க மாட்டாங்க தெரியுமா?
ம். ம்.
ஆனா பேசுறவனுக்கும் சண்டை போடுறதுக்கு மட்டும் முன்னாடி நிப்பாங்க.
ஓகே.
ஏன் ஒரு பிரச்சனை வந்து நம்மளே கையில எடுத்துட்டு சால்வ் பண்ண முடியறது இல்ல?
ம்.
ஆனா லா என்ன சொல்லுதோ அது இத்தனைக்கும் லாஃபுல்லா தான் பண்றோம். இது ஒன்றும் லாக்கு எகேன்ஸ்டா பண்ணல, லாஃபுல்லா தான் பண்றோம்.
ம்.
ஆனா ஃபீடர் ஹெராஸ்மெண்ட் தப்புன்னு சொல்லுது லா, அது தப்பு பண்ணாதீங்கன்னு சொல்லுது. அனிமல்ஸை சாவடிக்காதீங்க, கல் எடுத்து அடிக்காதீங்கன்னு லா சொல்லுது. ஆனா இது பண்றதுக்கு யாரும் தயங்கலையே, பண்ணிட்டு தானே இருக்காங்க.
ம்.